அந்த சந்திர கோட்டியை போல தையால் முகம் ஜொலிக்க, என்ன தையால் முகம் ஜொலிக்க, நான் தந்த துணை மாறி வந்தேன். சிங்காரமாக சதுரை மாடுவாரே.
மிஞ்சி போனால் 1 ஹவர் இருக்கும், அவ்வளோதான். போட்டு கையிலே போட்டு
மின்னாலே போல
கை கால் தான் போட்டிருக்கேன் ஸ்டார்டிங்லேருந்து.
நிஜமாவே சொல்றேன், இப்பேற்பட்ட பாரத பூமி, இப்பேற்பட்ட ஊரில் வந்து நம்ம நாடகம் ஆடுறோம்னா நான் பூர்வீக ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இருந்த போதிலும் மிகப்பெரிய ஒரு பாரத மேடைன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆய். ஆமா ஆமா. ஆய். ஓஹோ. ஆகட்டும். ஆய். ஆமாம். ஆய்.
கேள்விப்பட்டுங்கிற முதல் முறையா இந்த ஊர்ல வந்து ஆடுறது இன்னைக்கு மட்டும்தான்.
ஓஹோ. ஆய். ஆஹா.
நான் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஆமாம்.
இந்த உலகத்திலே பார்த்தால் பிரபஞ்சமான உலகம், எத்தனையோ நாடுகள் இருக்கலாம், எத்தனையோ தேசங்கள் இருக்கலாம், ஈரேழு லோகங்கள் இருக்கலாம்.
ஆய். உலகம், இருக்கலாம், ஓஹோ. ஆமாம்.
அதை காட்டிலும் நாங்கள் ஆளக்கூடிய நாடு மரகத தேசம்.
ஆய். நாடு ஓ.
நீதியான ஆட்சி கிடையாது, நேர்மையான ஆட்சி கிடையாது இல்லையா?
ஓஹோ. ஆமாம். ஆய்.
கொடுங்கோல் ஆட்சி செய்து வரக்கூடிய அப்பேற்பட்ட மாமன்னர் பெயர் தான் என்ன?
செய்து வரக்கூடிய சராச்சந்திர மன்னன்.
அன்னவருக்கு தேவி, என் பெயர் தான் சாந்த சுந்தரி.
ஓய். ஆ. ஷானி சூத்தியா என்னம்மா பேரு?
சூத்தெல்லாம் சாணி பூசமா
அவன் தான் எப்ப ஷானி சூத்தியா?
ஒன்னிக்கு கஷ்டப்படுறது நாம, விடைகளான 500 ரூபாய் 1000 ரூபாய் வாங்கி போறது இவா.
அது இப்ப பிடிச்சிருக்கிறியம்மா, அதுக்கு தான் விட்டுனுங்கிறத புடுப்பா பிடிக்கிறதுக்கு தான்.
நிஜமாவா?
ஆமா, வேஷக்காரங்களாம் வந்தா பிடிச்சிக்கிறது கெட்டி அப்படி எங்கேயும் மிஷின் கூடாது.
நாடி அம்மா,
அப்பதான் நிச்சுக்கிறது.
ஆ.
ஏண்டா 12 வயசு கூட ஆகல இப்பயே இந்த போடு போடுறான்னா, இன்னும் கொஞ்சம் வயசு ஆயிட்டு எனக்கு கூட வந்தான்னா ஏன் தலைமையில தான் உட்காருவான் வந்தான்.
ஏம்மா, உனக்கு காலத்துக்கெல்லாம் அவன் மைனர் ஆளுக்கு காலத்துல நீ பாட்டி ஆயிருவ.
நான் கூட சின்ன பையனா இருக்கிறானே, கைக்குள்ள போட்டு வச்சுக்கலாம், முன்ன பின்ன வயசான காலத்துக்கு உதவுன்னு நான் நினைச்சு பார்த்தா அம்மா மேல கை வைக்கிறான், கீழே கை வைக்கிறான்.
அந்த
அடாடாடாடாடாடாடாடா.
நானும் வந்தாப்புல பாத்து யாரோட பாத்து சின்ன பையன்றா?
உன்னை பார்த்து சின்ன பையன்ற, நீ தான் தம்மா துண்டு பையன், என் தம்மா முழங்கால சைஸ் கூட இல்ல, நீ தானே சின்ன பையன்.
யாரை பார்த்து சின்ன பையன்றா? ஏய், யாரோட பார்த்து சின்ன பையன்றா?
உன்னை பார்த்தா சின்ன பையன்ற.
அப்படின்னா 6 மாசம் லோடாரு.
ரோடு ரோடு நம்ம இப்ப 6 மாசத்துக்கு முன்னாடி போட்டுக்கலாமாங்க? நம்ம வீட்டான ரோடு, அந்த ரோட்டு வழியா வந்துருவேன் வீட்டுக்குன்றோம்.
ஏற்கனவே 3 மாசம் முழுகாம இருக்கிறேன், இவன் வேற லோடு பண்றானா?
அம்மா, அவன் அப்படி சொல்லல. அவன் வீட்டு வழியா 6 மாசத்துக்கு முன்னாடி ரோடு போட்டானே, அந்த வழியா வீடு வந்து சேர்ந்துருவான்றான் அவன், தெரிஞ்சுக்க.
கல்லெடுத்து கேச்சாரம் பேரளவு பிடிச்சிக்கிட்டு போய் நான் வாய் கொடுத்தேன் பாரு.
ஆமா, அவனை சின்ன பையன் திருப்பி சொல்லியிருப்பாரு.
எனக்கு பிடிக்காது, இவன் பிடிக்கவே இல்லடப்பா. இருந்தாலும் நான் சாந்த சுந்தனே இருந்தேனே.
ஏய்! ஆஹா.
எங்களுடைய நாட்டில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
ஆமா, கிடையாது.
எனக்கு 3 குழந்தைகள், 2 பெண் பிள்ளைகள், நந்தனி சுந்தனி இல்லையா, ஒரே ஒரு ஆண்மகன்.
ஓ, ஆஹா, ஆமா. ஏய், ஆமாடா தேதாப்பா, ஏன் இப்படி ஆயிருக்கிறான்? 3 புள்ள பார்த்தாங்க தான் படுக்கல் படுக்கல் ஆகி போயிட்டுக்கிறான்.
எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா என்ன?
ஆப்ரேஷன் பண்ணா நார்மல் டெலிவரி? அம்மா
ஏண்டா ஒல்லே கேட்டா ஒரு சினிமா நடிகை மாதிரி ஒரு திரிச மாதிரி இருக்கிறேன் நானும், என்னைய பார்த்து இப்படி கேள்வி கேட்கறான்.
இல்லம்மா, ஆப்ரேஷன் பண்ணி அடுத்தேன் தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆனா உனக்கு வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இந்த லொல்லு ஒண்ணு விட்டு போலடா கண்ணு.
இல்லைம்மா, நானெல்லாம் அப்படி பிறக்கல. நான் எங்கள் அம்மா வகுத்துல ஜன்னல் ஆஸ்பத்திரியில் பிறந்தேன் நான்.
அப்படி இங்க பார்க்கணே, போட்டதே சட்டம், வகுத்ததே திட்டம்.
ஓய், திட்டம்.
இந்த கம்பெனில பொறுத்த வரைக்கும், இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன சொல்லணுமோ அதை தான் செய்யணும்.
ஆமாம்,
கை நீட்டி எவன் எவனும் பேசக்கூடாது.
ஆகட்டும்.
போடானா போகணும்.
உங்களுது ஆச்சு,
நாங்க காலால் சொல்ல வேலையை கையால செய்யணும்.
கொடுங்கோல் ஆச்சு இல்லை.
அப்பேற்பட்ட நாட்டுக்கு நான் மகாராணியாக எந்த ஒரு குறைபாடு வராமல் செல்வ செழிப்போடு பணக்காரியா வாழ்ந்து வரேன்.
ஓய், ஆமா, ஆகட்டும்.
இருந்த போதிலும் இந்நாள் பரிவந்தம் நான் ஏன் வரணும், எங்க போகணும், யாரை பார்க்கணும் சொல்லலாம்.
இருந்தாலும் பரிபந்தம் சொல்லுமா. ஓ, ஆ
கண்ணா, ஏதோ காரணம் தொட்டு தாலி கட்டிய மன்னர் மன்னா.
அம்மா, காரணம். ஓய்,
நான் பணக்காரின்னு சொன்னேன் பாரு.
ஆஹ,
எப்பேற்பட்ட செல்வாக்கோடு நான் பணத்துல புரண்டு படுத்திருந்தாலும் சரி, இந்த மஞ்ச கயிறுக்கு இல்லாத மகிமை வேறு எந்த கயிறுக்கும் இருக்காது.
ஆமா, ஓ, ஆமாம்மா.
அப்படி என்னுடைய மணாளன் அழைப்புதல் அந்த புறத்தில் இருந்தால் அம்மா தேவி வந்துட்டான்னு சொல்லிட்டு வா.
ஆ, ஆகட்டும். சொல்லிட்டு ஆ, ஒரு
கட் பண்ணிடு.